மிகப்பெரிய சதி, மிகப்பெரிய அநீதிக்கின் உச்சகட்டமான விடயங்கள் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போற உறவுகளே. இவர்களை அழிக்கணும் என்று சொன்னா முடியாத ஒரு காரியமா இருந்தது. ஏனென்றா ஒரு ஆயுதம், மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இந்த புத்தியை வந்து யாராலையுமே விழுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து இருக்கேக்க 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி நடைபெற்ற விடயத்தை நினைச்சு பார்க்கவே தேகமெல்லாம் அப்படியே மெய் கூசுது என்று சொல்லுவினம். அவருடைய எதிர்கால சந்ததிக்கு எங்களுடைய தமிழர்களுடைய வீரத்தையும் தமிழர்களுடைய விவேகத்தையும் தமிழர்களுடைய பெருமையையும் தமிழர்களுக்கு வணக்கம். நான் தாரகா. ஒருத்தரை அழிக்கணும் என்று சொன்னா அவரை மட்டும் அழிச்சா காணாது. இப்ப வந்து என்ன அழிக்க போயினம் என்று சொல்லி நினைக்கினம் என்று சொன்னா என்ன மட்டும் அழிச்சா காணும் என்று சொல்லி நான் சொல்லுவேன். ஆனா என்ன மட்டும் அழிக்க மாட்டினோம். அவள் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்போ, ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே வந்து அழிக்க பாப்பினோம். ஒட்டுமொத்த குடும்பம் மட்டும் இல்ல, எனக்கு எதிராக ஏதாவது ஒரு தடயம், எனக்கான தடயங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இருந்தா கூட அதை கூட அழிச்சிடணும். ஏனெண்டா ஒட்டு மொத்தமா என்ன அழிச்சா மட்டும்தான் இந்த உலகத்துல நான் பிறந்து நான் வளர்ந்து நான் என்னெல்லாம் செய்து நான் என்ற ஒரு வரலாறு இல்லாம போகும். இது வந்து ஒரு மனிதருக்கு நடக்கக்கூடிய ஒரு விடயம். கண்டிப்பாக இது வந்து உலகளாவிய ரீதியில நடைபெறுகின்றது என்றதை தாண்டி எங்களுடைய தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட மிகப்பெரிய சதி, மிகப்பெரிய அநீதிக்கின் உச்சகட்டமான விடயங்கள் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள போற உறவுகளே. மே 18ஆம் திகதி எங்களுடைய வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு நாள். கண்டிப்பாக இந்த மே 18ஆம் திகதி நடைபெற்ற விடயங்களை மீள நினைவுபடுத்தி பார்த்தாலே ஒரு கணம் எங்களுடைய இதயமெல்லாம் பதறும். அவ்வாறான விடயங்கள் வந்து நடைபெற்ற இந்த வாரத்துல உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் எங்களுடைய தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட மிகப்பெரிய சதி, மிகப்பெரிய அநீதியாக பார்க்கப்படுகின்ற தெற்காசியாவிலேயே மிக சிறந்ததான ஒரு பொக்கிஷம், மிக சிறந்த நூலகமாக கருதப்படுகின்ற யாழ்ப்பாண பொது நூலக எரிப்பு. உண்மைக்குமே இந்த யாழ்ப்பாண பொது நூலகத்தை பற்றி சொல்லணும் என்று சொன்னால் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நான் வந்து இந்த யாழ்ப்பாண பொது நூலகத்தை பற்றி வாசித்து பார்த்து நான் ஒரு வரலாறு உண்டு. அது எப்படி உருவானது என்று சொன்னால் 1933ஆம் ஆண்டு எங்களுடைய தமிழர்களுக்கு அறிவு பசி அதிகம். அதாவது எங்களுடைய தமிழர்களுடைய கல்வி அறிவுக்கு முன்னால யாராலையுமே நிற்க முடியாது. இப்ப கட் அவுட் வந்து 35, அப்பெல்லாம் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக கட் அவுட் வந்து 55. அவைக்கு இருக்கக்கூடிய சிலபஸ் எல்லாம் அது சொல்லி வேலை இல்லாத அளவுக்கு தான் வந்து அந்த சிலபஸ் எல்லாம் இருக்கும்.
அவ்வாறு கல்வியிலையும் அறிவிலையுமே சிறந்து விளங்கியாக்கள் தான் வந்து எங்கண்ட தமிழர்கள். எங்கண்ட தமிழர்கள் என்று சொல்லி எங்களால் பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள்ட்ட அதிகளவில் வீரம் இருக்கின்றது, அதிகளவில் விவேகம் இருக்கின்றது, ரௌத்திரம் இருக்கின்றது, ஏன் கல்வி அறிவு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இதை பார்த்து தான் யாராலையுமே நெருங்க முடியலை. இவர்களை அழிக்கணும் என்று சொன்னா முடியாத ஒரு காரியமா இருந்தது. ஏனென்றா ஒரு ஆயுதம், மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தமிழர்கள்ட்ட இருக்குது. அதுதான் இந்த புத்தி. இந்த புத்தியை வந்து யாராலையுமே விழுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து இருக்கேக்க யோசிச்சு எடுத்த முடிவு தான் இந்த யாழ்ப்பாண பொது நூலக எரிப்பு. சரி, இந்த யாழ்ப்பாண பொது நூலகத்தை பற்றி நான் சொல்றேன் என்று சொல்லியிருந்தேன். நான் 1933ஆம் ஆண்டு திரு KM Chellappa அவர்கள் என்ன செய்யறாரு என்று சொன்னா, தண்ட வீட்டிலேயே கொஞ்சம் புத்தகங்கள், அதாவது தண்ட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் புத்தகங்கள் வந்து வைக்கிறார். வச்சுட்டு அந்த புத்தகங்கள் வந்து மாணவர்கள், பெரியவர்கள், சிறுவர்கள் என்று சொல்லி வந்து வாசிக்க சொல்றார். அப்படி வாசிக்க வந்து முதல் முதல்ல அது வந்து நூலகமா அறிமுகப்படுத்தப்படுது. நூலகம் வந்து செல்லப்பா அவர்களோட வீட்டிலேயே வந்து நடைபெற்று கொண்டிருக்க இந்த நூலகத்தை கொஞ்சம் விரிவுபடுத்துவோம் என்று சொல்லி பல இயக்கங்கள், பல பாடசாலைகள் என்று சொல்லி ஒவ்வொரு இடங்களா போய் கதைச்சு பேசி பலர்கிட்டையுமே நிதி திரட்டி பலருடைய ஆதரவின் கீழே யாழ்ப்பாணத்து பொது நூலகம் 1953ஆம் ஆண்டிலிருந்து 1959க்கு இடைப்பட்ட காலப்பகுதியில கட்டப்படுது. இந்த யாழ்ப்பாண பொது நூலகத்துல வந்து புத்தகங்கள், ஓலை சுவடிகள் கொண்டு வந்த வரலாற்றை கேட்டாலே எங்களுடைய தமிழர்களை நினைத்து பெருமைப்பட வேண்டி இருக்குது. ஏனென்று சொன்னா வள்ளத்துல ஒவ்வொரு ஓலை சுவடிகளும் ஒவ்வொரு அறிவு களஞ்சியங்களும் வந்து வள்ளத்துல கொண்டு வரப்பட்டது. அந்த வள்ளத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு யாழ்ப்பாண பொது நூலகத்துல பொக்கிஷங்களா பாதுகாக்கப்பட்டது. இந்த பொக்கிஷங்களை வாசிக்க வாசிக்க எங்களுடைய தமிழர்கள் என்ற அறிவு வந்து கூடிக்கொண்டே போகுது. அப்ப தமிழர்கள் என்ற அறிவு கூடிக்கொண்டே போகுதுன்றேக்க இவர்களுக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாது. இவர்களுக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாததுக்கு ஒரு பெரிய காரணம் இந்த அறிவு. அப்ப இது என்ன செய்யலாம்? முதல்ல வந்து தமிழர்கள் அழிக்க வேண்டும் என்று சொன்னால் எதை கையாளலாம் என்று சொன்னால் அவர்களுடைய வரலாற்று சின்னங்களை அழிக்க வேண்டும். அவர்களுடைய வரலாற்று சின்னங்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னா மிகப்பெரிய வரலாற்று சின்னம் தெற்காசியாவிலேயே மிக சிறந்த நூலகம் என்று சொல்லி இருக்கிற நூலகம் எங்க இருக்கு? யாழ்ப்பாணத்துல தமிழர் பகுதியில் இருக்குது. இந்த நூலகம் இருக்கிறதால தமிழர்களுக்கு ஆயுதம் பலப்படுது. அதாவது தமிழர்களுடைய புத்தி என்ற ஒரு ஆயுதம் பலப்படுது. அப்ப இவ்வாறுலாம் நடக்க என்ன செய்வோம்? முதல் வரலாற்றை அழிக்கணும், அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதத்தை அழிக்கணும். இது வந்து ஒரு பெரிய ஒரு நோக்கமா இருக்க பேரினவாத குண்டர் படை வந்து வரினம் மே மாதம் 31ஆம் திகதி தமிழர்களை வந்து அழிச்சிட்டு போவோம் என்று சொல்லி தான் வருவினம். அப்படி வரையக்க என்ன நடக்குது என்று சொன்னா முதல்ல வந்து கடைகள், வீடுகள், தெருக்கள் என்று சொல்லி காண்ற காண்ற இடங்கள் எல்லாம் தீ வைக்கணும். அப்படி தீ வைக்க வந்து ஈழநாட்டு பத்திரிகை காரியாலயம் வந்து எரியூட்டப்பட்டது. ஒரு அரசியல் நிறுவனம், அரசியலுக்கென்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பு நிறுவனம் வந்து எரியூட்டப்பட்டது. இவ்வாறு எல்லாமே வந்து எரிக்கப்பட்டு கொண்டிருக்க ஒரே கலவரமாக தான் அந்த பூமி இருந்தது.
கலவர பூமியா இருக்கிற கட்டத்தில் அடுத்த நாள் ஜூன் மாதம் 1ஆம் திகதி எங்களுடைய யாழ்ப்பாணத்து மண்ணுன்ற மிகப்பெரிய சொத்து, தமிழர்கள் பகுதியின் மிகப்பெரிய சொத்து, தமிழர்களுடைய அறிவு களஞ்சியம், ஒவ்வொரு நாளும் நெற்றி வியர்வையை சேர்த்து தங்களுடைய எதிர்காலத்துக்கென்று சொல்லி உருவாக்கப்பட்ட மிகப்பெரியதான ஒரு சொத்து தீக்கிரையாக்கப்படுது. உண்மைக்குமே வந்து அந்த நேரத்துல எங்களுடைய தமிழர்கள் எப்படியாச்சும் ஒன்று இரண்டு புத்தகங்கள் என்றாலும் காப்பாற்றுவோமோ ஏனென்று சொன்னால் அங்கு 1800க்கும் மேற்பட்ட ஓலை சுவடிகள் இருக்கின்றன, 97,000 விலை மதிக்க முடியாத புத்தகங்கள் இருக்கின்றன. அவ்வாறு இருக்கைக்கு அந்த புத்தகங்கள் எத்தனை வரலாறுகள் இருக்கும், எத்தனை அறிவுகள் இருக்கும். அவ்வளவுத்தையுமே வந்து காப்பாற்ற முடியவில்லை என்றாலும் ஒன்று இரண்டு என்றாலும் காப்பாற்றுவோமோ என்று சொல்லி எங்களுடைய தமிழர்கள் அங்கிருந்து எடுத்து காப்பாற்றி வைத்து மீள உருவாக்கம் செய்து இன்று எங்களுடைய யாழ்ப்பாண பொது நூலகம் எழும்பி நிற்கின்றது. யாழ்ப்பாணத்து கோட்டைக்கு முன்பாக உண்மைக்குமே பார்க்கைக்கு ஒரு ஆசையாக இருக்கின்றது. ஆனா எங்களுடைய தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அநீதியின் பிரகாரம் எங்களுக்கு நிறைய அறிவு களஞ்சியங்கள், நிறைய புத்தகங்கள் வந்து எரித்து நாசமாக்கப்பட்டது. இன்று அந்த புத்தகங்கள் இருந்திருந்தா எங்களுடைய தமிழர்கள் பெருமையை இன்னும் பறைசாற்றி இருக்கலாம். ஆனால் போகட்டும், எங்களுடைய தமிழர்களின் பெருமை எழுத்துருவில் மட்டும் இருந்தால் அது மிகையாகாது. எங்களுடைய தமிழர்களுடைய உணர்வுகளை வந்து அத்தனை விடயங்களையுமே சொல்லிவிடும் என்ற அளவுக்கு எங்களுடைய தமிழர்களின் வரலாறு இருக்கின்றது. கண்டிப்பாக 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் திகதி நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம். 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி ஏற்பட்ட கலவரத்தின் ஆரம்பம் ஜூன் மாதம் 1ஆம் திகதி இவ்வாறானதொரு பொக்கிஷம் அழியப்பட்டது. உண்மைக்குமே இந்த பொக்கிஷம் வந்து எரிக்கப்பட்டதை தொடர்ந்து என்ன நடந்தது என்று சொன்னா, இந்த பொக்கிஷத்தை உருவாக்கினவர்கள், இந்த பொக்கிஷத்தை பாதுகாப்பவர்கள் சிலர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். உண்மைக்குமே இதை சொல்ல முடியாமல் இருக்கின்றது. சிலர் வந்து தங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் எதிர்காலத்துக்கென்று சொல்லி நான் உருவாக்கி வச்ச விடயங்கள் அழிகின்றனவே, அழிந்து விட்டனவே, எதிர்காலம் என்ன நடக்க போகின்றது, இவற்றை நான் மீள உருவாக்குவேனோ ஒரு மனநிலையில வந்து இறந்திருக்கிறார்கள் ஒரு சிலர். அதுக்கு பிறகு ஆரம்பித்த கலவரம் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி உச்சகட்டம் பெற்றது. இன்றளவிலும் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி நடைபெற்ற விடயத்தை நினைச்சு பார்க்கவே தேகமெல்லாம் அப்படியே மெய் கூசுது என்று சொல்லுவினம். அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் வந்து இருக்கின்றது. உண்மைக்குமே அந்த இடத்துல வந்து நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து அந்த விடயங்களை பார்க்க நாங்கள் சிறுவர்களாக இருந்திருப்போம். ஆனால் எங்களுடைய தமிழ் மக்கள் சொல்கின்ற ஒவ்வொரு கதைகளையும் கேட்கையும் எங்களுடைய தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒவ்வொரு அநீதிகளையுமே பார்க்க அதை எவ்வாறு சொல்வதென்ற ஒரு விளக்கம் தெரியாமல் இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த ஒவ்வொரு விடயங்களுமே வந்து எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு கண்டிப்பாக கடத்தப்பட வேண்டும். எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எங்களுடைய தமிழர்களுடைய வீரத்தையும் தமிழர்களுடைய விவேகத்தையும் தமிழர்களுடைய பெருமையையும் தமிழர்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட அநீதிகளையும் தமிழர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட சதி வலைகளையும் அனைத்தையுமே எங்களுடைய எதிர்காலத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய எதிர்காலம் வரலாறு தெரியாத பிள்ளைகளாக வளரக்கூடாது. அவர்களுக்கும் அனைத்து விடயங்களையுமே வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாங்கள் அந்த பொறுப்புல வந்து நாங்கள் இருக்கிறோம். அந்த ரீதியில வந்து இன்றைய தினம் யாழ் பொது நூலக எரிப்பை பற்றி உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். இதுல இருக்கிற மெயின் கான்செப்ட், அதாவது முக்கியமான விடயத்தை பார்க்கயே அவர்கள் என்னத்தை யோசிச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகும் யாழ்ப்பாண பொது நூலகம் வந்து எரிக்கப்பட்டது, திருப்ப வந்து உருவாக்கப்பட்டது, திருப்ப எரிக்கப்பட்டேக்க இருந்த நிலையை விட பாரிய அளவில் அழிக்கப்பட்டது, திருப்ப உருவாக்கப்பட்டது. அவர் ஒரு பெரிய போராட்டம் கடந்துதான் இன்றைக்கு யாழ்ப்பாண பொது நூலகம் இந்த இடத்துல இருக்குதுண்டேக்க அவர்களுடைய சிந்தனை அப்படி இருக்குது. இந்த இனத்தை வந்து நாங்கள் அப்படியே ஒட்டு மொத்தமா அழிச்சிடணும், உருவம் இல்லாம அழிச்சிடணும், எதிர்காலத்துல வந்து இப்படியான ஒரு இனம் இருந்தது என்று சொல்லி அடையாளமே தெரியாம அழிச்சிடணும் என்ற ஒரு நோக்கம்தான் அந்த நூலகம் அழிக்கையும் சரி, அடுத்தடுத்ததாக நடந்த ஒவ்வொரு வன்முறைகளையும் ஒவ்வொரு வன்கொலைகளுக்கையும் ஒவ்வொரு சதிகளுக்குள்ளேயும் அந்த ஒரு நோக்கம்தான் இருந்திருக்கும். கண்டிப்பாக இன்று எங்களுடைய தமிழர்களின் இந்த நிலைக்கு மிக பெரிய அளவு காரணமாக இருக்கின்றது நாங்கள் கடந்து வந்த இந்த வன்முறைகள். கண்டிப்பாக அந்த விடயங்களை பற்றி நாங்கள் எதிர்காலத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.